அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, புகாரில் 1409வது ஹதீஸ். அதாவது ரெண்டு விஷயத்துல தான் பொறாமைப்படலாம். பொறாமை வந்து மார்க்கத்தில் தடுக்கப்பட்டிருக்கு. ரெண்டே ரெண்டு விஷயத்துல ரெண்டே ரெண்டு நபர்கள்ட்ட வந்து பொறாமைப்படலாம். அது யாருன்னு கேட்டால், ரஜுலின் ஆத்தாஹுல்லாஹு மாலன், அல்லாஹ் ஒருவனுக்கு செல்வத்தை கொடுத்துருக்கான். இப்போ சல்லத்தஹு அலா ஹல்கத்திஹி ஃபில் ஹக்கி, அவன் நல்ல வழியில செலவு செய்து கொண்டே இருக்கிறான். அதை பார்த்து நம்மளும் பொறாமப்படலாம். இவன் நல்லா இவனுக்கு நிறைய கொடுத்தா செலவழிக்கிறானே, எனக்கு இது மாதிரி தந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு பொறாமப்படலாம். அவன் ஒருத்தன் பார்க்குறோம், செல்வந்தனா இருக்கிறான், செல்வந்தனா வந்து கஞ்சனா இல்லை, நல்ல அள்ளி அள்ளி கொடுக்குறான், நல்ல காரியங்கள் இருந்தால் அவனை தான் நினச்சி பார்க்குற அளவுக்கு இருக்குது. அதை பார்த்து நம்ம என்ன செய்யறோம்னு கேட்டால், எல்லாம் எனக்கு இந்த மாதிரி கொடு அப்படின்னு சொல்லி நம்ம பொறாமப்படலாம். ஒரு ஆளை கம்பேர் பண்ணி என்ன செய்யலாம், பொறாமப்படலாங்கிறாங்க. பொறாமை நம்ம அழிகிறதுக்கு நினைக்கிற பொறாமை இல்லை, அது மாதிரி நமக்கு வேணுங்கிற பொறாமை. ஒரு ரஜுலின் ஆத்தாஹுல்லாஹு ஹிக்மா, இன்னொன்று வந்து அல்லாஹ் ஒருத்தனுக்கு ஞானத்தை கொடுத்துருக்கான். அவன் ஃபயக்லி பிஹா அல்லிமுஹா, அவன் அதை கொண்டு மக்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கான், மக்களுக்கு நல்வழி காட்டி கொண்டிருக்கான். அந்த மாதிரி ஒரு கல்வியை ஒருத்தனுக்கு அல்லாஹ் கொடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா, இறைவா அந்த மாதிரி எனக்கும் கொடு. நம்ம பொறாமப்பட அல்லாட்ட கேட்கலாம். ஒரு மனுஷனுக்கு கொடுத்த மாதிரியான செல்வத்தை, செல்வம் தான் அவன் செலவழிக்கிற செல்வந்தன், செல்வந்தனை பார்த்துட்டு கேட்டக்கூடாது. அந்த செல்வந்தன் யாரா இருக்கணும், வள்ளலா இருக்கணும், அது ஹிக்மத்து கொடுத்தப்பட்டவன், மார்க்கத்தை சொல்லி கொண்டவனா இருக்கணும்.